نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. صدق الله العظيم. கண்ணியத்துக்குரிய ஆசிரியர் பெருந்தகைகள் மற்றும் மதரசாவுடைய மாணவ கண்மணிகள், 76ஆம் ஆண்டினுடைய குடியரசு தின சிறப்பு கருத்தரங்கத்திற்கு தலைமையேற்கக்கூடிய எங்களுடைய மதரசாவின் முதல்வர் மௌலானா மௌலவி ஹதரத் கிப்லா அவர்களையும் மற்றும் எங்களுடைய மதரசாவிற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய தலைமை இமாம் மக்கா மஸ்ஜித் திருச்சி, தலைவர் பாலக்கரை வட்டார ஜமாத்துலமா சபை திருச்சி மாவட்டம் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் ஏ முஹம்மது சிராஜுதீன் ஃபாசில் மன்பை அவர்கள் இந்த கருத்தரங்கத்தை சீரும் சிறப்பாக நடத்தி கொடுக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நமக்கு முன்பாக திருக்குர்ஆனுடைய வசனத்தை ஓதி காண்பிப்பதற்காக ஹாஃபில் அப்துல் கரீம் நான்காம் படிவ மாணவர் நமக்கு முன்பாக திருக்குர்ஆனுடைய வசனத்தை ஓதி காட்டுவார்.
السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا ما أنزلت سورة نظر بعضهم إلى بعض هل يراكم من أحد ثم انصرفوا. صرف الله قلوبهم بأنهم قوم لا يفقهون. لقد جاءكم رسول من أنفسكم عزيز.
عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته.
ஜஸாக்கல்லாஹு ஹைரா. அடுத்தபடியாக கீதம் இசைப்பதற்காக வேண்டி ஹாஃபில் ஜஹீர் ஹக் அவர்களை அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அண்ணல் உங்கள் அன்பை நாடி எந்தன் உள்ளம் ஏங்குதே, ஹபீபே உம்மை மனம் தேடுதே. அண்ணல் உங்கள் அன்பை நாடி எந்தன் உள்ளம் ஏங்குதே, ஹபீபே உம்மை மனம் தேடுதே. தென்றல் வீசும் மதினா நான் காணுவேனா, தென்றல் வீசும் மதினா நான் காணுவேனா, பனியோடு ரௌலா முன்னால் நான் இருப்பேனா. எண்ணி எண்ணி ஏங்கினேன் இறையிடம் வேண்டினேன், எண்ணி எண்ணி ஏங்கினேன் இறையிடம் வேண்டினேன். நபியே உம்மை காணும் நாளை எதிர்பார்க்கிறேன். அண்ணல் உங்கள் அன்பை நாடி எந்த உள்ளம் ஏங்குதே, அமீனே ஹபீபே உம்மை மனம் தேடுதே. மிம்பர் படி கூட உம் நினைவில் அழுதே, மிம்பர் படி கூட உம் நினைவில் அழுதே. உள்ளம் கண்ணா இன்னும் கண்ணீர் வரவில்லையே, மக்கம் கண்ட நபியே உம்மை மனம் காண ஏங்குதே. மக்கம் கண்ட நபியே உம்மை மனம் காண ஏங்குதே.
உயிர் போகும் முன்னே உம்மை நான் காண வேண்டுமே. அண்ணல் உங்கள் அன்பை நாடி எந்த உள்ளம் ஏங்குதே. ஹபீபே, உம்மை மனம் தேடுதே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்கல்லாஹு கைரா. இஸ்லாமிய ஆட்சியில் நீதியும் நிர்வாகமும் எப்படி இருக்க வேண்டும் என்பது நம்முடைய மார்க்கம் ஒரு வழிகாட்டுகிறது. ஒரு நீதியாளர், ஒரு ஆட்சியாளர் எப்படி இருக்க வேண்டும் என்பது முதலாவது, அல்லாஹ்வுக்கு பயந்து நடக்க வேண்டும் ஒன்று. இரண்டாவதாக மக்களுக்கு உண்டான பொறுப்புணர்வுகளை நல்ல முறையில் செயல்படுத்த வேண்டும் என்பதாக நம்முடைய மார்க்கம் வழிகாட்டுகிறது. கண்ணியத்து குறித்தான மாணவ கண்மணிகளே, அந்த அடிப்படையில் இஸ்லாமிய ஆட்சியில் பிற மத சுதந்திரத்தை எப்படி இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அகமது முஸ்தகீம் ஐந்தாம் படிவத்தைச் சேர்ந்த அவர் அகமது முஸ்தகீம் அவர்களை நமக்கு முன்பாக உரையாற்றுவார்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. قال الله تبارك إن الحمد لله نحمده ونصلي على رسول الكريم، أما بعد، قال الله تبارك وتعالى لكم دينكم ولي دين. صدق الله العليم. உலகத்தை படைத்து பரிபாலிக்கின்ற எல்லாமல்ல இறைவனுக்கு எல்லா புகழும் உரித்தாவதாக. சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவட்டை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபோ தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள் இன்னும் நம் மீதும் நம் குடும்பத்தார்கள் மீதும் என்றென்றும் நீண்டு நிலவட்டுமாக. விண்ணிலே விண்மீன்களையும் கடலிலே கயிரினங்களையும் மண்ணிலே மனிதனையும் படைத்த எல்லாம் வல்ல இறைவனுக்கு எல்லா புகழும் உரித்தாவதாக.
அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலே ஏராளமான படைப்பினங்களை படைத்து அதிலும் சிறந்த படைப்பாக அல்லாஹ் தஆலா மனித படைப்பை ஆக்கி வைத்திருக்கிறார். அந்த மனிதன் பூ உலகத்தில் சந்தோஷமாக வாழ்வதற்கு எண்ணற்ற நிஅமத்துகளையும் எண்ணற்ற அருள்கொடைகளையும் தந்திருக்கிறான். அப்படி இருக்கக்கூடிய நிலையிலும் ஒரு மனிதன் அவன் விருப்பப்படக்கூடிய விஷயம் என்று சொன்னால், தன் யாருக்கும் அடிமையாக வாழக்கூடாது, தன் உரிமைகள் பறிக்கப்படக்கூடாது என்ற ஒரு விஷயத்தை அந்த மனிதன் பிரியப்படக்கூடியவனாக இருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்பாக ஐயாமுல் ஜாஹிலியா காலத்தில் பணக்காரர்கள் உயர்ந்தவர்கள், ஏழைகள் தாழ்ந்தவர்கள், வெள்ளையர்கள் உயர்ந்தவர்கள், கருப்பர்கள் தாழ்ந்தவர்கள் என்ற மனப்பான்மை இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை கொண்டு வந்து அனைவரும் சமம் என்ற கோட்பாட்டை கொண்டு வந்து அந்த மனப்பான்மையை உடைத்தெறிந்தார்கள். இப்படி தாழ்மை மனப்பான்மை என்று இல்லை, அனைவரும் சமமானவர்கள், அனைத்து மக்களும் யாரும் யாரை விட உயர்ந்தவர்கள் கிடையாது என்ற மனப்பான்மை கொண்டு வந்த மார்க்கம் என்பது இந்த இஸ்லாமிய மார்க்கம். நபிகளாய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்து மதீனாவிற்கு வந்து முதல் முதல் ஆட்சி கூட்டணி வைக்கிறார்கள். அதில் மற்ற மதத்தினர்களும் பங்கேற்றிருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் யூதர்கள், நீங்கள் கிறிஸ்தவர்கள், உங்களுக்கு இடம் கிடையாது என்று அவர்களை விரட்டி அனுப்பவில்லை. அவர்களுக்கும் அந்த ஆட்சி பதவியில் உரிமை கொடுத்து அந்தந்த சட்டத்துக்கேற்ற உங்களுடைய மதத்தில் என்னென்ன சட்டங்கள் போதிக்கப்பட்டு இருக்கிறதோ அது உங்களுடைய மக்களுக்கு தீர்ப்பு வழங்குங்கள் என்பதாக அவர்களுக்கு பேச்சுரிமைகளும் கருத்துரிமைகளும் கொடுக்கப்பட்டது. நாமெல்லாம் இங்க சந்தோஷமான முறையில் குடியரசு தினத்தை கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். ஆனால் வெளி உலகத்தில் பாசிச அரசு முஸ்லிம்களை அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் எண்ணற்ற முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ முயற்சிகளை செய்து முஸ்லிம்கள் இருக்கக்கூடாது என்ற அந்த விஷயத்தில் ஆர்வமுள்ளவராக இருக்கிறார்கள். காரணம் ஒன்றுதான், யூதர்களுக்கென்று ஒரு தனி நாடு இருக்கிறது, கிறிஸ்துவர்களுக்கென்று ஒரு தனி நாடு இருக்கிறது, புத்தர்களுக்கென்று சீன நாடு இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு மதத்தினர்களுக்கும் ஒவ்வொரு நாடு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் இந்துஸ்தானர்களுக்கென்று ஒரு நாடுகள் கிடையாது. அதற்கு தமிழ்நாட்டை தன் நாடாக ஆக்கி ஐயாமுல் ஜாஹிலியா காலத்தில் எப்படிப்பட்ட ஒரு விஷயம் இருந்ததோ அனைத்து மக்களையும் அடிமையாக்கி தான் ராஜாவாக ஆள வேண்டும் என்ற அந்த ஒரு கோட்பாட்டை கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணத்துடன் இருக்கிறார்கள். அதற்கு தடையாக இருக்கக்கூடியவர்கள் இஸ்லாம். இஸ்லாம் போதிக்கக்கூடிய விஷயம் அனைவரும் சமம் என்ற அந்த விஷயத்தை போதிக்கக்கூடியதன் காரணமாக இஸ்லாம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது, அவர்களை அழித்து விரட்ட வேண்டும் என்ற எண்ணற்ற மோசடிகளும் மக்களின் மீது தவறான திணிப்புகளும் திணித்துக் கொண்டிருக்கிறார்கள் பாசிச அரசு. உமர் ரலியல்லாஹு ஒரு ஆட்சி காலத்தில் ஜெருசலம் வெற்றி கொள்ளப்படுகிறது. நமக்கெல்லாம் தெரியும், போர் என்று சொன்னால், யுத்தம் என்று சொன்னால் அதில் ரத்தங்கள் கலந்திருக்கும், பிறருடைய உறுப்புகள் துண்டிக்கப்பட்டு இருக்கும், அலறுகளும் சத்தங்களுமாக இருக்கும். ஆனால் உமர் ரலியல்லாஹு ஜெருசலத்தை வெற்றி கொள்ளும் பொழுது ஒரு துளி ரத்தங்கள் கீழே சிந்தவில்லை, எவருடைய தலைகளும் அந்த மண்ணில் உருளவில்லை. அந்த ஜெருசலத்தை கைப்பற்றியதற்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அவங்க சொன்னாங்க, அங்கு இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களை யூதர்களை பார்த்து சொன்னார்கள், உங்களுடைய சொத்து உரிமைகள் உங்களிடத்திலிருந்து பறிக்கப்படாது, உங்களுடைய பேச்சு உரிமைகள் இந்த இப்படிப்பட்ட உரிமைகள் பறிக்கப்படாது, ஈனும் நீங்கள் வழங்கி கொண்டு இருக்கக்கூடிய அந்த வணக்க ஸ்தலங்கள் உடைக்கப்படாது, நீங்கள் எதை கடவுளாக கும்பிட்டுக் கொண்டு இருக்கிறீர்களோ அந்த சிலுவைகள் உடைக்கப்படாது என்பதாக சொன்னார்கள். ஆனால் நம் காலத்தில் பார்க்கிறோம், எத்தனையோ முஸ்லிம்களுடைய பள்ளிகள் உடைக்கப்பட்டுக் கொண்டு இருக்கிறது, மதரசாக்கள் முடக்கப்பட்டுக் கொண்டு இருக்கிறது. இஸ்லாமிய ஆட்சிகளில் ஓட்டை போட்டு அவருடைய ஆட்சிகளில் என்ன சட்டங்கள் சொல்லப்பட்டதோ அந்த சட்டங்களை உடைத்து சுக்குநூறாக ஆக்கிக் கொண்டு இருக்கிறார்கள். உதாரணத்துக்கு தலாக்குடைய சட்டம், தலாக்குடைய சட்டத்தை உடைத்து தலாக்குடைய சட்டம் இல்லை என்பதாக சொல்லி அரசாங்கம், பாசிச அரசு இஸ்லாமியருடைய சட்டத்திட்டங்கள் எதுவும் இருக்கக்கூடாது, இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடாது என்பதாக நினைத்துக் கொண்டும் திட்டம் தீட்டிக் கொண்டு இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் உமர் ரலியல்லாஹு யூதர்களை பார்த்து இப்படி சொன்னதுக்கு காரணம் ஒன்றே ஒன்றுதான், இஸ்லாம் அவர்களுக்கு போதித்த ஒரு விஷயம்தான், இந்த மார்க்கத்தில் கட்டாயம் என்பது கிடையாது, இந்த மார்க்கத்தில் கட்டாயம் என்பது கிடையாது. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், நபியே நீங்கள் கூறுங்கள், அந்த யூதர் காபிர்கள் இஸ்லாத்தை ஏற்காத மனிதர்களை பார்த்து கூறுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்களுடைய மார்க்கம் உங்களுக்குரியது, என்னுடைய மார்க்கம் எனக்குரியது. எவர் ஒருவர் பிற மதத்திலிருந்து இஸ்லாத்திற்கு வருகிறாரோ அவர் சிறப்பான மனிதர், சிறப்பு மிக்க மனிதர். அப்படி இல்லை என்று சொன்னால் அவர்களை வாளாலேயும் அவர்களை கட்டாயப்படுத்தி கஷ்டப்படுத்தி வர வைப்பது என்று இஸ்லாம் சொல்லவில்லை.
அவர்கள் மனப்பான்மையின் வழியாக அவர் எந்த மதத்தை ஏற்கிறார்கள், ஏற்று நடந்து கொள்ளட்டும். அப்படி இஸ்லாத்திற்கு வந்தார் என்று சொன்னால் அவர் சிறப்பு மிக்க மனிதர் என்பதாகத்தான் இஸ்லாம் போதிக்கிறது. இதை உமர் ரலியல்லாஹு அவர்கள் நன்கு விளங்கி வைத்திருந்தார்கள். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், உமர் ரலியல்லாஹு அவருடைய ஆட்சி காலத்தில் ஒரு யூதர் ஒருவர் வருகிறார். வந்து சொல்கிறார், உமரே, உங்களுடைய முஸ்லிம்களில் ஒருத்தர் என் சிலைகளினுடைய அந்த தெய்வமாக எதை வணங்கி கொண்டிருந்தார்களோ அந்த சிலைகளுடைய மூக்கை உடைத்து விட்டார். அதற்கு உமர் ரலியல்லாஹு அவங்க சொன்ன பதிலை நாம் நன்கு கவனிக்க வேண்டும். அது ஒரு ஜடமற்ற பொருள், உயிரற்ற பொருள். தனக்கு தீங்கிழைத்தால் அதிலிருந்து தற்காத்துக் கொள்ள தெரியாது, தனக்கு இடத்தில் உதவி நாடி ஒருவர்களுக்கு உதவி செய்ய தெரியாது என்று அவர்கள் புறக்கணிக்கவில்லை. மாறாக அவர் சொன்ன வார்த்தை, அதற்கு பகரமாக என் மூக்கை உடைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொன்னார்கள். எந்த அளவிற்கு பிற மதத்திற்கு அவர்கள் முன்னுரிமை கொடுத்திருக்கிறார்கள் என்று பார்க்க வேண்டும். அவர்கள் அதை கடவுளாக பார்க்கிறார்கள், அதை அவர்கள் மதிக்கிறார்கள். அதற்காக மனிதர் என்ற அடிப்படையில் நாம் அவருக்கு உரிமை கொடுக்க வேண்டும் என்று உமர் ரலியல்லாஹு தன்னுடைய ஆட்சி காலத்தில் தன்னுடைய மூக்கை வேண்டுமானால் உடைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், இஸ்லாமிய மார்க்கம், இஸ்லாம் எந்த அளவிற்கு பிற மதத்துக்கு சுதந்திர உரிமைகளும் ஒவ்வொரு விஷயத்திலும் உரிமை கொடுத்திருக்கிறது என்பதை நாம் நன்கு அறிய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் அவர்களுடைய ஏகப்பட்ட ஆடைகள் இருந்தது. அவர்களுக்கு ஏகப்பட்ட அன்பளிப்பாக வரப்பட்ட ஆடைகள் இருந்தது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் விரும்பி ஆடக்கூடிய ஆடை என்னவென்று சொன்னால், ஒரு யூதர் ஒருவர் அன்பளிப்பாக கொடுத்த ஒரு ஆடைதான். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்று சொன்னால், முஸ்லிம்களால் அன்பளிக்கப்பட்ட ஆடையை விட பிற மதத்தினர் கொடுக்கிற அந்த ஆடையை பிரியப்பட்டு அணிந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், பிற மதத்தை அவர் எந்த அளவிற்கு நேசித்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். இன்னும் சொல்கிறார்கள், உங்க அண்டை வீட்டுக்காரர் வேற மதத்தினராக இருந்தாலும் அவரிடத்தில் அன்பு பாராட்டுங்கள், அவருக்கு நோய் வாய்ப்பட்டால் அவர்களிடத்தில் நலம் விசாரிங்கள், அவர்களுக்கு அன்பளிப்பு கொடுங்கள், இன்னும் உங்களிடத்தில் ஏதேனும் உணவுகள் ஆக்கியிருந்தால் அவர்களுக்கு கொடுங்கள் என்பதாக சொல்லிவிட்டு இன்னும் சொல்கிறார்கள், ஒரு அண்டை வீட்டாளர் பசித்திருக்க தான் வயிறு நிரம்ப உண்ணுபவர் நம்மை சார்ந்ததில்லை என்பதாக சொல்லி காட்டுகிறார். இப்படி இருக்கக்கூடிய நிலையில் இந்த காலகட்டத்தில் முஸ்லிம் மக்கள் அநியாயம் செய்யப்படுகிறார்கள். தன்னுடைய ஆட்சிகளும் தன்னுடைய உரிமைகளும் இழந்து அவருடைய அநியாயம் இழைக்கப்பட்ட ஒரு மனிதர்களாக ஆக்கப்பட்டுக் கொண்டு இருக்கிறார்கள். எனவே வாழுகின்ற காலத்தில் நாமும் பிற மதத்தை நேசிக்கக்கூடியவர்களாகவும் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் தஆலா ஆக்கி வைப்பானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.